தான் சொல்லுவா, 5 எருமை கறக்குதுன்னு பேசிட்டு போகிறாங்களாம் ரோட்டில், இவங்களுக்கு என்னப்பா அப்படின்னு.
ம். சரி.
ஆனால் கஞ்சி இல்லாமல் இருக்கிறது நெஞ்சுக்கு தான் தெரியும்னு அவ சொல்கிறான்.
ஆமா.
ஐயோ சாமி,
தத்துவ மேதை.
உன் தத்துவ மேதை தான்.
ஆ?
அதை பாருங்க, சொல்கிறா பாருங்க, 5 எருமை கறக்கிறது ஊருக்குள்ளே, இவங்களுக்கு என்ன 5 எருமை பால் கறக்குது, அவங்களுக்கு என்னன்னு போவாங்களாமா.
ஆ. ஆ. ஆமா. அது பெரிய விஷயம் தானே அவங்களுக்கு. ஆ.
அப்போ சொல்லிட்டு போவோம், இந்த வடிவேல் ஜோக்கில் சொல்லுவாங்கல்ல, இன்னும் இந்த ஊர் நம்மளை நம்பிட்டு இருக்குது அப்படின்னு சூழாவா.
ஆ. இன்னும் நம்பிட்டு இருக்கீங்க என்ன?
ஆமாம், நம்ம அது மாதிரி. ஐயோ, இது யார் கூப்பிட்றாங்க? சுகந்தியா?
ம், ஆ. பேசுங்க பேசுங்க பேசுங்க.
சாயந்தரம் சுகந்திக்கு ஃபோன் பண்ணு சாமி, ஒரு நிமிஷம் கட் பண்ணுறேன். இல்லை, இது ஒரு சத்து விசாத்தை முடிச்சிடலாம்.
ம். ம். ஆ.
அதாவது 5 எருமை கறக்கிறதுன்னு பேசிட்டு போவாங்களாம்.
ஆ.
ஆனால் அங்கே சோத்துக்கு இல்லாமல் இருக்கிறது இந்த நெஞ்சுக்கு தான் தெரியும்னு அவன் சொன்னும் போது எனக்கு லே எத்தனை சொல்கிறல.
ஆ. தத்துவ மேதை தான்.
ஆமாம், அதெல்லாம் எழுதி வச்சு சொல்ல யூடியூப்பில் போடணும்.
ஃப்ளோவில் வந்து கரெக்டாக சொல்கிறாங்களா அப்போ கூட.
ஆமாம், சிச்சுவேஷனில் கரெக்டாக சொல்லுவாள்.
ஆ, அதுதான் முக்கியமே.
சிச்சுவேஷன் வந்துச்சுன்னா கரெக்டாக சொல்லுவாள்.
ஆ.
ஆமாம்,
செமம்மா செம.
அதெல்லாம் மறுபடியும் நோட் பண்ணி வைக்கணும்.
ஆ, ஆமாம், சில நேரத்தில் நம்மளுக்கே வந்து ஒரு ஆ.
அவள் வீடியோவில் சொல்லலை அப்படின்னா சொல்லாமே இருக்கிறா.
ஆ.
அதே சிச்சுவேஷன் வரும்போது சொல்லுவாள்.
அப்போ நம்ம எடுத்துக்க மாட்டோமே.
ஆமாம், அப்போ டக்குன்னு நம்மளுக்கு ஃப்ளோவில் சொல்லுவோம்.
அது ஃப்ளோவில் நீங்கள் சொல்லும் போது இது பண்ண முடியாது, நம்ம அதை மிஸ் பண்ணுறோம்.
நான் வீடியோ
அதுதான் சுவாரஸ்யமே. சுவாரஸ்யமான இதெல்லாம் வந்துட்டு கேப்சர் பண்ணுறதுக்கு தான் நம்ம எடுக்கிறோம்.
அதான் நம்ம வீடியோ அப்போ போய் நான் செல்லு தொலாவோன்னு.
மறுபடியும் மறுபடியும் அதே ஃப்ளோவில் வரும்போது நல்லாயிருக்கும். ஃப்ளோவில் இல்லாமல் நீங்கள் சொல்லுங்கடினா கூட அது வராது, அந்த சுவாரஸ்யமே இருக்காது, என்றைக்குமே இருக்காது.
ஆமாம் ஆமாம், வராதில்ல. எனக்கு என்னடா அலை கழுத முண்டை சொல்லு அப்படிம்ப. லே லே சொல்லுல சொல்லுல, சுகந்தி சுகந்தி பேப்பர் பேனா எடுன்னு எல்லாம் விட்டுருவான். தாய விளையாடும் போது ஒரு சண்டை வரும்போது சிரிப்பு வரும்போதெல்லாம் அவ சொல்லுவாள்.
ஃப்ளோவில் ஒரு டைலாக் பழமொழி மாதிரி அடிச்சு விடுறது.
ஆமாம், இன்னும் நிறைய அதை எழுதணும். எப்போ எழுதுறதுன்னு தெரியல, டைமே இல்லை.
புக்கு எழுத சொல்லுங்க, தத்துவ மேதைன்னு போட்டு புக்கு எழுதி சொல்லுங்க.
ஆமாம், தத்துவ மேதான அவள் போட்டோ போட்டு தத்துவ மேதான்னு எழுதலான்ட்டு இருக்கிறேன்.
பரவாயில்லப்பா.
பாரு, இது எவ்வளோ பெரிய விஷயம். 5 எருமை, இப்போ 5 எருமை கறக்கு.
ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு.
இப்போ எனக்கே ஒரு சம்பவம் நடந்தது.
ஆ. ஆ.
ஏன் இவங்களுக்கு என்னப்பா, என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட எங்கள் அத்தை பொண்ணுகிட்ட ஒரு 500 600 போட்டு விடல, ஜிபே பண்ணல அப்படின்னு கேட்டிருக்கிறேன்.
ஆ. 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 சரி.
அப்போ வந்து இவ்வளோ என்னென்னா, லே இவளுக்கெல்லாம் பணம் நிறைய வருதுல்ல அப்படி இப்படி என்ன.
ஆ.
லே உனக்கு தெரியுமா, நான் இன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ளே ஒருத்தருக்கு ஹாஸ்பிட்டல் செலவுக்கு 2000 கொடுக்கணும்.
ஆ. ஆ.
எங்கிட்ட இருக்கிறது 1000 ரூபா தான், 1000 ரூபா தான் இருக்குது. புரியுதா? ஏதோ ஒரு 1500 ரூபாச்சும் கொடுக்கணும், ஒரு 500 போட்டு விட சொன்ன உனக்கு தெரியுமில்ல. நீ என்னங்கிற, இவளுக்கு என்ன பணம் வருது, அந்த வருது இது வருது, பையன் 1 லட்சம் சம்பாதிக்கிற அப்படின்னு சொல்லி சொல்லி இது பண்ணாலே பேசாமல் இருந்துடும்.
ஆ. ஆ.
இப்படி சொன்னீங்கன்னா என்ன நினைப்பாங்க, எதை நான் பணம் வச்சுட்டெல்லாம் வசூல் பண்ணுறேன்னு நினச்சிக்குவாங்க.
ஆமாம் ஆமாம், ஆமாம், வச்சுட்டு தான் இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
அப்புறம் பிடிச்சி திட்டி விட்டாப்பா. அந்த இடத்துல இதுதான் தெரிஞ்சது தம்பி, வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும், இருப்பவர் கேட்டால் ஏளனம் செய்யுங்கிற மாதிரி அங்கே நடந்தது.
ஆ. ம். நல்லா இருந்தாலும் கஷ்டம்தான், நல்லா இல்லைனாலும் கஷ்டம்தான்.
புரியுதா? இருப்பவர் கேட்டால், இப்போ நம்ம 1 லட்சம் இவன் சம்பாதிக்கிறான், எனக்கு பணம் வருது, அதான் இருப்பவர் கேட்டால் ஏளனம் செய்யும், இல்லை.
ஆமாம். ஆ.